பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி ஒன்பதாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை. இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒருபோதும் மரணம் இல்லை ஆண்டவரே. உலக பிரகாரமான சரீர பிரகாரமான மரணம் வரலாம், ஆனால் எங்கள் ஆத்மாவுக்கு நித்திய நித்திய காலமாக கர்த்தருடைய வாசம் பண்ணும்படியான நித்திய நம்பிக்கையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் என் ராஜா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு இந்த மகா பாக்கியத்தை எங்களுக்கு நீர் அருள் செய்ததுக்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம். இவ்வேளையிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தருளும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. தெய்வ பயம் அவர்களை ஆட்கொள்ளட்டும் என் தகப்பனே. உமக்கு பயந்து உத்தமமாய் நடக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமான ஆசீர்வாதமான கிருபைகளை தேவநீர் அருள் செய்ய வல்லவர். ஆமேன். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதித்து வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. இயற்கை வளங்களை ஆசீர்வதிப்பீராக ராஜா. நீர் நிலைகளை ஆசீர்வதிங்கப்பா. சேர்த்து வைக்கிற களஞ்சியங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி. பொல்லாத கண்களுக்கும் எதிரியான கண்களுக்கும் ஆண்டவரே, துன்மார்க்குடைய கண்களுக்கும் ஆலோசனைக்கும் முற்றிலும் எங்கள் தேசத்தை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய நன்மையினால் நிரப்புவீராக ஆண்டவரே. ஒவ்வொரு மனுஷரும் உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபத்திற்கு கர்த்தாவே, நாங்களும் ஆயத்தப்பட்டு ஒரு கூட்ட ஜனத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயத்தப்படுத்த கர்த்தர் எனக்கு அனுகிரகம் புரிந்தருளும். தெய்வ சித்தத்தை அறிந்து செயல்பட கிருபை தாங்க. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் ஆண்டவரே. தேசத்தின் அதிபர்களோடு கர்த்தர் நீர் பேசுவீராக ஆண்டவரே. உங்க சத்தம் அவங்களுக்கு கேட்கட்டும் ஐயா. தெய்வ பயம் அவள் இருதயத்தை ஆட்கொள்ளட்டும் என் தகப்பனே. கடினமான இருதயம், மேட்டுமையான இருதயம் எல்லாம் உடைக்கப்படட்டும் இந்த நாட்களிலே. தேவாதி தேவன் இறங்குவீராக அப்பா. தகப்பனே, உம்முடைய சித்தத்தை ஒவ்வொருவரும் அறிந்து செயல்பட கிருபை தாங்க ஆண்டவரே. உமக்கே மகிமை செலுத்துகிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம். ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை விசேஷமாய் நீர் வேலி அடைத்தரும். உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்புங்க. எல்லா கட்டுகள் உலகத்தின் மாயைகள் இருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை வரட்டும் என் ராஜா. உம்முடைய சேனையாய் மாற்றுவீராக தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தின் அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் பிரயாசத்தையும் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிங்க. செல்லுகிற இடமெல்லாம் கர்த்தருடைய சமூகம் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.
நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.